மகாபாரதத்தில் அர்ஜுனுக்கு சமமான வில்வித்தை வீரன் யாரென்றால் அது karnan தான். ஆனால் அர்ஜுனனை விட சிறந்த வீரன் என்றால் அது ஏகலைவன் ஒருவனே. ஏகலைவன் மகாபாரத கதாபாத்திரங்களில் மிகச் சிறியவன், ஆனாலும் மிக பிரபலமானவன். ஏகலைவன் எப்படி அர்ஜுனனை விட சிறந்த வீரனானான்? துரோணர் ஏன் ஏகலைவனின் கட்டை விரலை குருதட்சணையாக பெற்றார்? ஏகலைவனின் வலதுகை கட்டை விரலின் சக்தி எப்படிப்பட்டது? துரோணரிடம் இருந்த ஏகலைவனின் கட்டை விரல் இறுதியாக என்ன ஆனது? கிருஷ்ணர் ஏன் ஏகலைவனை கொன்றார்? இதை பற்றியும் ஏகலைவனின் முழு வரலாற்றையும் இந்த பதிவில் காணப்போகிறோம். தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாண்டவர்களும் கௌரவர்களும் தங்களது மாணவ பருவத்தில் துரோணரிடம் தனுர் வித்தை எனும் வில்வித்தையை கற்று வந்தனர். அர்ஜுனன் தன் குருவான துரோணரின் மீது கொண்டுள்ள பெரும் மதிப்பினாலும் மரியாதையினாலும் மிகச்சிறந்த சீடனாக திகழ்ந்தான். அனைத்து கலைகளையும் நுண்ணியமாக கற்றுக்கொண்ட அர்ஜுனன் துரோணரின் பிரியமான மாணவனாக மாறினான். அர்ஜுனனுக்கு இருளில் உணவளிக்கக் கூடாது என்று துரோணர் சமையல்காரனிடம் கட்டளையிட்டிருந்தார். ஒரு நாள் இரவில் அர்ஜுனன் உணவருந்திக் கொண்டிருந்த போது காற்றினால் விளக்கு அணைந்துவிட்டது. அப்போது அந்த இருளிலும் தன்னுடைய வலது கை வாயை நோக்கி செல்வதை அர்ஜுனன் கவனித்தான். ஒன்றை கற்றுக்கொள்ள பயிற்சி இருந்தால் போதும், ஒளி தேவையில்லை என்பதை உணர்ந்தான். அதிலிருந்து இரவிலும் அம்பெய்த பழகிக் கொண்டிருந்தான் அர்ஜுனன். அப்போது அதன் அதிர்வொலியை கேட்ட துரோணர் உறக்கத்திலிருந்து எழுந்து வந்தார். அப்போது இருளிலும் வில்வித்தை பழகிக் கொண்டிருந்த அர்ஜுனனை பார்த்து துரோணர் மெய்சிலிர்த்து போனார். துரோணர் அர்ஜுனனிடம் கூறினார், அர்ஜுனா, இவ்வுலகில் உனக்கு சமமான வீரர்கள் யாரும் இல்லாத அளவிற்கு உனக்கு வில்வித்தையை கற்றுத் தருவேன். இது சத்தியம் என்று கூறி அர்ஜுனனை கட்டியணைத்து வாழ்த்தினார். ஒரு நாள் பாண்டவர்களும் கௌரவர்களும் தங்களுக்கு தெரிந்த வித்தைகளைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு நாய் அவ்வழியாக குரைத்து கொண்டே வந்தது. அதை பார்த்த துரியோதனன் அர்ஜுனனிடம் கூறினான், அர்ஜுனா, நீ பெரிய வில்வித்தை வீரன் என்றால் உன் திறமையை இந்த நாயிடம் காட்ட முடியுமா என்றான். உடனே அர்ஜுனன் அந்த நாயை நோக்கி அம்பு எய்தான். அது பல அம்புகளாக பிரிந்து சென்று தூரத்திலிருந்த நாயை வீழ்த்தியது. அனைவரும் அர்ஜுனனின் திறமையை பாராட்டினர். போர்க்கலைகளை கற்றுக் கொடுப்பதில் துரோணரின் திறமையை கேள்விப்பட்டு பல இளவரசர்கள் வில்வித்தை கலையை கற்கக் கூடினர். அதே சமயம் அஸ்தினாபுரத்திற்கு அருகில் மகத நாட்டை சேர்ந்த ஹிரண்யதனு எனும் மன்னன் இருந்தான். இவன் ஒரு வேடுவ இனத்தின் தலைவனாவான். அவனின் மகன்தான் ஏகலைவன். ஏகலைவன் சிறிய வயதிலிருந்தே வில்வித்தை கற்க வேண்டும், சிறந்த வில்லாளன் ஆக வேண்டும் என்ற ஆசை இருந்தது.
துரோணரின் திறமையை அறிந்த ஏகலைவன் துரோணரை சந்திக்க வந்தான். ஏகலைவன் கூறினான், குருவே வணக்கம். நான் அருகில் உள்ள வேடவ இனத்தின் மன்னன் ஹிரண்யதனு என்பவரின் மகன். என் பெயர் ஏகலைவன். நான் சிறந்த வில்வித்தை வீரனாக வேண்டும் என்ற ஆசை உள்ளது. அதனால் எனக்கும் வில்வித்தையை கற்றுத் தருவீர்களா என்று வேண்டினான். துரோணர் சத்திரியர்களுக்கு மட்டுமே போர்க்கலையை கற்றுத் தருவதாக சபதம் ஏற்றிருந்தார். தன்னிடம் அதிகபட்ச மாணவர்கள் சேர்ந்து விட்டனர். அதனால் உனக்கு பாடம் கற்பிக்க எனக்கு நேரம் இருக்காது என்று கூறி மறுத்துவிட்டார். ஆனால் ஏகலைவன் துரோணரின் கால்களை பிடித்து கெஞ்சினான். துரோணர் கூறினார், ஏகலைவா, நான் கூறுவதை கேள். என்னால் உனக்கு போர்க்கலையை கற்பிக்க இயலாது. திறமையுள்ளவன் குரு இல்லையென்றாலும் எங்கிருந்தாலும் வில்வித்தையை கற்க முடியும் என்று கூறி அனுப்பிவிட்டார். ஏகலைவன் துரோணரின் வார்த்தைகளை ஏற்று துரோணரின் இருப்பிடத்திற்கு அருகில் 8 மைல் தொலைவில் ஓர் இடத்திற்கு வந்தான். அங்கு இருந்த சில மரங்களை வெட்டினான். களிமண்ணை கொண்டு துரோணரைப் போல ஒரு சிலையை செய்தான். அந்த சிலையை தன் குருவாக எண்ணி வில்லை கையில் எடுத்தான். சிலையின் முன் வில்வித்தையை கற்க ஆரம்பித்தான். தினமும் இரவும் பகலும் வில்வித்தையை கற்றான். சிலையின் மீதுள்ள அதீத நம்பிக்கையால் அம்புகளை எய்வதில் இணையற்ற வேகத்தை பெற்றான். ஒரு நாள் துரோணரின் கட்டளையின்படி மாணவர்கள் அனைவரும் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றனர். அவர்களுடன் ஒரு நாயும் சென்றிருந்தது. சிறிது தூரம் சென்றது. அந்த நாய் திசை மாறி சென்று விட்டது. திசை மாறி சென்ற நாய் ஏகலைவன் வில்வித்தை பயிற்சி எடுக்கும் இடத்திற்கு வந்தது. கருமை நிற தோலுடன் புழுதியால் நிறைந்த ஏகலைவனின் உடையை பார்த்த நாய் குரைக்க ஆரம்பித்தது. ஏகலைவனை பார்த்து நாய் இடைவிடாமல் குரைத்துக் கொண்டே இருந்தது. தன் பயிற்சிக்கு இடையூறாக இருந்த நாய் குரைக்கும் சத்தம் வந்த திசையை நோக்கி அம்பு எய்தான் ஏகலைவன். ஒரே நேரத்தில் பல அம்புகளை எய்தான். அந்த அம்புகள் சரியாக நாயின் வாய்ப்பகுதியில் குத்தி நாய் குரைக்க முடியாதவாறு சுற்றி வளைத்தது. பின் அந்த நாய் வேட்டைக்கு வந்த துரோணரின் மாணவர்கள் இருந்த இடத்தை அடைந்தது. அதை பார்த்த அர்ஜுனனும் மற்றவர்களும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அதை பார்த்த துரியோதன் அர்ஜுனனிடம் கூறினான், அர்ஜுனா, அன்று நீ எய்த அம்புகள் குரைத்த நாயை வீழ்த்தி கொன்றது. ஆனால் இந்த நாயை குரைக்க முடியாதவாறு நாயின் வாய்ப்பகுதியை அம்புகள் சுற்றி வளைத்துள்ளது. அப்படியெனில் உன்னை விட சிறந்த வீரன்தான் இவ்வாறு செய்திருக்கிறான். உன்னை மிஞ்சும் அளவிற்கு இந்த உலகில் ஒரு வீரன் உள்ளான் அர்ஜுனா. இனி நீ இரண்டாவது வீரன்தான் என்று கேளிக்கையாக கூறினான். ஆத்திரமடைந்த அர்ஜுனன் அந்த நாயுடன் துரோணரிடம் சென்றான். அந்த நாயை பார்த்த துரோணர், பலே அர்ஜுனா, சிறப்பான பயிற்சி. இந்த நாயின் வாயை துளைத்துள்ள அம்புகளை பார்த்தால் தூரத்தில் இருக்கும் நாயை பார்க்காமல் ஒலி வந்த திசையை நோக்கி எய்யப்பட்ட அம்புகள் போல் உள்ளது என்று பாராட்டினார்.
உடனே சற்று கோபமாக, இதை நான் செய்யவில்லை குருவே, இதை யார் செய்தார்கள் என்று தெரியவில்லை, ஆனால் என்னை விட ஒரு சிறந்த வீரனாக தான் இருப்பான் என்றான். துரோணர் அதிர்ச்சி அடைந்தார். இல்லை அர்ஜுனா, நான் உன்னிடம் அளித்த வாக்கை காப்பாற்றுவேன். இந்த உலகில் நீதான் சிறந்த வீரனாக இருப்பாய். அர்ஜுனனை அழைத்துக் கொண்டு துரோணர் அந்த காட்டிற்கு சென்றார். அம்பு எய்யப்படும் ஓசையை கேட்டு அதன் வழியில் சென்றனர். இறுதியில் ஏகலைவன் வில்வித்தை கற்றுக்கொண்டிருந்த இடத்தை அடைந்தனர். அங்கு இடைவிடாமல் சரமாரியாக அம்புகள் பாய்ந்து கொண்டிருந்தது. ஒரே நேரத்தில் பல அம்புகளை எய்தான் ஏகலைவன். ஏகலைவனை பார்த்து ஆச்சரியத்தில் உறைந்தார் துரோணர். துரோணர் அவனின் அருகில் சென்றார். வீரனே, ஒரு கணம் நில். உன்னுடைய குரு யார்? அதீத சக்தியுடன் வெளிப்படும் உன் திறமைக்கு யார் காரணம் என்றார். உடனே ஏகலைவன் துரோணரின் கால்களில் விழுந்து வணங்கினான். குருவே வணக்கம், தாங்கள்தான் என் குரு. அதோ பாருங்கள் என்று துரோணரின் சிலையை காட்டினான். அதை பார்த்த துரோணர் மனதில் நினைத்தார், ஒரு சிலையை குருவாக நினைத்தே இவ்வளவு திறமையை வளர்த்துள்ளான். இவன் போரில் ஈடுபட்டால் நிச்சயம் அர்ஜுனனை விட சிறந்த வீரனாக நிற்பான் என்று நினைத்தார். உடனே துரோணர் கூறினார், நீ என்னுடைய சீடனா? உன்னை நினைத்தால் எனக்கு பெருமிதமாக உள்ளது. நான் உன் குருவென்றால் நீ எனக்கு ஒரு குரு தட்சணை தர வேண்டும் என்றார். ஏகலைவன் மகிழ்ச்சியுடன், கேளுங்கள் குருவே, என்ன தட்சணை என்றாலும் உடனே தருகிறேன் என்றான். துரோணர் கூறினார், சீடனே, உன்னுடைய வலதுகை கட்டை விரலை எனக்கு தட்சணையாக தருவாயா என்றார். சிறிதும் யோசிக்காமல் ஏகலைவன் ஒரு கத்தியை எடுத்து தன்னுடைய வலது கையின் கட்டை விரலை வெட்டி துரோணரின் கையில் கொடுத்தான். சற்றும் எதிர்பாராத துரோணரின் கண்கள் கலங்கியது. இனி ஏகலைவன் அர்ஜுனனை விட சிறந்த வீரனாக இருக்க முடியாது என்று துரோணரும் அர்ஜுனனும் அங்கிருந்து புறப்பட்டனர். காலப்போக்கில் அர்ஜுனன் யாராலும் வெல்ல முடியாத வீரனாக திகழ்ந்தான். ஏகலைவன் தன்னுடைய வலதுகையில் மீதமிருந்த 4 விரல்களால் பயிற்சி எடுத்தான். ஆனால் முன்பை போல வேகத்தை ஏகலைவனால் பெற முடியவில்லை. ஏகலைவனிடம் குரு தட்சணையாக பெற்ற கட்டை விரலை துரோணர் தன் கழுத்திலிருந்த தங்க தாயத்தில் வைத்து பூட்டிக் கொண்டார். இதன் பின்னால் உள்ள தேவரகசியம் யாருக்கும் தெரியாது. அதாவது குருதட்சணையாக பெற்ற பொருள் குருவின் உயிரை காக்கும். ஏனெனில் இவ்வளவு பக்தியுள்ள சக்தியுள்ள வீரனின் கட்டை விரல் துரோணரிடம் இருந்தால் யாராலும் துரோணரின் மரணத்தை ஏற்படுத்த முடியாது. இந்த ரகசியத்தை அறிந்தவர் கிருஷ்ணர் ஒருவரே ஆவார். மகாபாரத போரில் ஏகலைவனிடம் பெற்ற விரல் துரோணரின் கழுத்தில் உள்ளவரை யாராலும் துரோணரை வீழ்த்த முடியாது என்பதை கிருஷ்ணர் உணர்ந்தார். உடனே கிருஷ்ணர் ஒரு முதியவர் போல வேடமிட்டு துரோணரின் முன் வந்தார். கிருஷ்ணர் கூறினார், சுவாமி, என்னுடைய பெண்ணுக்கு இத்தனை ஆண்டுகளாகியும் இன்னும் திருமணமாகவில்லை. இப்போதுதான் ஒரு வரன் அமைந்துள்ளது. ஆனால் மாங்கல்யம் வாங்கக்கூட என்னிடம் பணம் இல்லை. நீங்கள்தான் கருணை வைத்து உதவ வேண்டும். நீங்கள் முடியாது என்று கூறிவிட்டால் என் உயிரை விடுவதைத் தவிர எனக்கு வேறு வழியில்லை என்று அழுதார். இந்த இக்கட்டான சூழலில் மாட்டிக்கொண்ட துரோணர் முதியவரின் யாசகத்தை நிராகரிக்க முடியவில்லை. மிகுந்த மனவேதனையுடன் தன் கழுத்திலிருந்த தங்கத் தாயத்தை கழற்றி முதியவரின் கையில் கொடுத்தார். துரோணர் கூறினார், ஐயா, இது மிகவும் சக்தி வாய்ந்த தாயத்து. இதையே உங்கள் மகளின் மாங்கல்யமாக அளித்து திருமணம் நடத்துங்கள் என்றார். வந்த வேலை முடிந்ததும் துரோணருக்கு வணக்கம் செலுத்திவிட்டு திரும்பினார் கிருஷ்ணர். துரோணரிடம் பெற்ற ஒப்பற்ற பரிசான ஏகலைவனின் கட்டை விரலை கிருஷ்ணர் தன்னுடைய புல்லாங்குழலில் பதித்து வைத்துக் கொண்டார். ஏனெனில் குரு பக்திக்கு உதாரணமாகவும் மாபெரும் சிறந்த வீரனாக வேண்டிய ஏகலைவனின் மேன்மையை உலகம் போற்ற வேண்டும் என்பதற்காக ஏகலைவனின் கட்டை விரலை கிருஷ்ணர் தன்னுடைய புல்லாங்குழலில் வைத்துக் கொண்டார். காலப்போக்கில் கட்டை விரலின்றி அம்பெய்த பழகிக் கொண்ட ஏகலைவன் கிருஷ்ணரின் விரோதியான ஜராசந்தனின் கீழ் பணிபுரிந்தான். ஒருமுறை கிருஷ்ணருக்கும் ஏகலைவனுக்கும் நடந்த போரில் ஏகலைவன் கிருஷ்ணர் எய்த அம்புக்கு பலியானான். ஏனென்றால் ஒரு வீரனின் வீரத்தை வெட்டி ஒடுக்கப்பட்ட ஒப்பற்ற வீரனான ஏகலைவன் ஒரு மாபெரும் வீரனான கிருஷ்ணரின் கையால், அதுவும் கடவுளின் கையால் உயிரை விட்டு மோட்சத்தை அடைந்தான். மகாபாரத கதையில் உள்ள கதாபாத்திரங்களில் ஏகலைவனின் கதாபாத்திரம் மிகச் சிறியதாக இருந்தாலும் ஏகலைவன் அனைவராலும் போற்றப்பட வேண்டியவன்.